விமல் நடிப்புல அடுத்து ரிலீஸ் ஆக போற Paramasivan fathima படத்தோட ட்ரெய்லர் தாங்க நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி பெரிய சர்ச்சைகளை வந்து கிளப்பியிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த ட்ரெய்லர் எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, ரெண்டு கிராமத்துக்கு உள்ள சண்டையை வந்து விளக்குற மாதிரி தான் இந்த ஒரு படம் வந்திருக்குங்க. சுப்பிரமணியபுரம் அப்படின்ற இந்துக்கள் வாழ்ற ஒரு கிராமம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் யோகோபுரம் அப்படின்ற கிறிஸ்தவர்கள் வாழ்ற ஒரு கிராமம் வந்திருக்கு. இந்த ரெண்டு கிராமத்துக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படின்ற சொல்றதுதான் இந்த படத்தோட கதையா வந்திருக்கு. இதுல இந்த படத்துல நடிகர் விமலும் பாதிரியாரா வர எம் எஸ் பாஸ்கரும் பேசுற வசனங்கள் தான் பெரிய சர்ச்சைகளை வந்து கிளப்பியிருக்குங்க. ஏன்னா எம் எஸ் பாஸ்கர் ஒரு இடத்துல விமல் கிட்ட என்ன சொல்வார் அப்படின்னா, வெள்ளைக்காரங்க மட்டும் வரலனா நீங்கெல்லாம் இங்கே பிச்சை தான்ப்பா எடுத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு விமலை பார்த்து சொல்றதும், அதுக்கு விமல் என்ன பதில் சொல்வார் அப்படின்னா, வெள்ளைக்காரங்களே இங்கே பிச்சை எடுக்க தான்ப்பா வந்தாங்க அப்படின்னு அவர் சொல்கிற பதிலும் தான் ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்குங்க. இதை விட இன்னொரு சர்ச்சையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெய்லர் முடியும் போது எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் வந்து சர்ச்சுக்குள்ள மாரியம்மன் சிலையை வச்சுட்டாங்க, நாங்களும் என்ன பண்ணுறதுன்னு மாரியம்மனை மேரியம்மனா கும்பிட ஆரம்பிச்சிட்டோன்னு இது மாதிரி ஒரு வசனத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வசனங்கள் தான் இந்த ட்ரெய்லரில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து கிளப்பியிருக்குங்க. ட்ரெய்லர்லேயே இவ்வளோ சர்ச்சையான வசனங்கள் வந்திருக்கு. இன்னும் இந்த படத்தில் என்ன மாதிரி சர்ச்சையான விஷயங்கள் இருக்க போதோ தெரிலங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனாதான் இன்னும் இந்த படத்தில் எவ்வளவு சர்ச்சையான விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ட்ரெய்லரை பாஜக தலைவர் annamalai அவர்களும் seeman அவர்களும் ஒரே டைம்ல வெளியிட்டிருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியம். பொதுவாக இவங்க ரெண்டு பேருமே எந்த படம் சம்மந்தப்பட்ட ட்ரெய்லரு டீசர்ஸ்ன்னு சொல்லி எதையுமே வெளியிட மாட்டாங்க. இதுலயும் பாஜக தலைவர் annamalai அவர்கள்லாம் படம் சம்மந்தப்பட்ட எதையுமே வந்து வெளியிட மாட்டாரு. இந்த ஒரு ட்ரெய்லரை வந்து வெளியிட்டிருக்காங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு பல பேர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை annamalai அவர்கள் வெளியிட்டிருந்தா கூட பாஜக சித்தாந்தம் சார்ந்து இந்த படம் வந்திருக்கலாம், அதனால கூட வந்து அவர் வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இதுல seeman அவர்கள் ஏன் இந்த ட்ரெய்லரை வெளியிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து தெரியல. நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு seeman அவர்கள் வந்து சாணக்கியாவோட மேடை வந்து ஏறியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்ப ரீசண்டாவே annamalai அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப் தான் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி seeman அவர்கள் பெரியாரை பத்தி பேசும்போதும் annamalai அவர்கள் seeman க்கு ரொம்ப உறுதிய உறுதுணையா வந்திருந்தாரு. இதெல்லாம் விட seeman அவர்கள் வீட்டில் போய் காவல்துறையினர் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு annamalai அவர்கள் seeman அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இதெல்லாம் கூட்டு கழிச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து annamalai அவர்களும் seeman அவர்களும் ரொம்ப க்ளோஸ் ஆகிறாங்க அப்படின்றத மட்டும் வந்து தெரியுதுங்க. இப்போ இதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.